அனைவருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அபிராமியை பார்த்து ரேவதி சொன்ன வார்த்தை, பாட்டியின் ஆசைக்காக கார்த்திக் செய்த ஏற்பாடு. கார்த்திகை தீபம் இன்றைய எபிசோட். அபிராமியை பார்த்து ரேவதி சொன்ன வார்த்தை, பாட்டியின் ஆசைக்காக கார்த்திக் செய்த ஏற்பாடு. கார்த்திகை தீபம் இன்றைய எபிசோட் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். பாட்டியின் ஆசைக்காக கார்த்திக் செய்த ஏற்பாடு. கார்த்திகை தீபம் இன்றைய எபிசோட் குறித்து பார்க்கலாம். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி இரவு 9 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் கார்த்திகை தீபம். இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் ரேவதி அபிராமியை பார்க்க வேண்டும் என சொல்லி கார்த்திக் உடன் கிளம்பிய நிலையில் அபிராமி ரேஷன் கடைக்கு வர சொல்லியிருந்தார். இந்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம் வாங்க. அதாவது அபிராமி ஏழை போல கெட்ட போட்டு ரேஷன் கடையில் காத்து கொண்டிருக்க ரேஷன் கடையில் வேலை செய்யும் பெண்மணி லைன்ல வாமா என்று சத்தம் போடுகிறார். அபிராமி நான் பொருள் வாங்க வரல என்று சொல்லிவிட்டு காத்து கொண்டிருக்க கார்த்திக் மற்றும் ரேவதி என இருவரும் அங்கு வருகின்றனர். அபிராமியை பார்த்த ரேவதி, நீங்கள் இங்குதான் பொருள் வாங்குவீங்களா என்று கேட்க, ஆமா, எங்களால் அரிசி காசு கொடுத்து வாங்கி சாப்பிட முடியாது, இங்குதான் வாங்குவோம் என்று சொல்கிறாள். பிறகு ரேவதி அபிராமிக்காக வாங்கி வந்த புடவையை கொடுக்கிறாள். உங்களை பார்த்தா எனக்கு வெளியாள் மாதிரியே தெரியல அத்தை என்று கட்டியணைத்து கொள்ள அபிராமி சந்தோஷப்படுகிறாள். அதைத் தொடர்ந்து கார்த்திக் வீட்டுக்கு வந்ததும் பரமேஸ்வரி பாட்டிக்கு போன் போட்டு நாளைக்கு நான் சொல்ற இடத்துக்கு வாங்க, உங்க பையன் சந்திக்கலாம் என்று சொல்கிறான். பரமேஸ்வரி பாட்டியும் கண்டிப்பாக வருவதாக சொல்கிறாள். மேலும் கார்த்திக் சாமுண்டீஸ்வரி அத்தை அவங்க கதையை சொன்னாங்க, நீங்க அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுடுங்க என்று சொல்ல பரமேஸ்வரி பாட்டி இத்தனை வயசுக்கு அப்புறம் எனக்கு மன்னிப்பு கேட்கிறது இல்லை, எந்த கவலையும் இல்லை, நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்கிறாள். அதன் பிறகு சாமுண்டீஸ்வரி, ராஜராஜன் என எல்லோரும் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது ராஜராஜனுக்கு விக்கல் ஏற்பட கார்த்திக் உங்க அம்மா நினைக்கிறாங்க போல என்று சொன்னதும் சாமுண்டீஸ்வரி கார்த்திக்கை முறைக்கிறாள். உடனே கார்த்திக் பார்த்து பல வருஷம் ஆகுது இல்லையா, நினைக்காம எப்படி இருப்பாங்க என்று சமாளிக்கிறான். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை காணத் தவறாதீர்கள். கார்த்திகை தீபம் சீரியல் வில்லியாக மிரட்டும் லேடி கில்லர் ரம்யாவை கிள்ளி மாதிரி எதிர்கொள்வாரா கார்த்திக்? கார்த்திகை தீபம் சீரியலில் நேற்றைய எபிசோடில் கார்த்தியை வேற ஒரு ஆபீஸ் அனுப்ப பிளான் செய்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பதை பார்க்கலாம்.
பிரபலமான சீரியல் கார்த்திகை தீபம். இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் கார்த்தியை வேற ஒரு ஆபீஸ் அனுப்ப பிளான் செய்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய பார்க்கலாமாங்க. அதாவது ஆனந்த் ரம்யா ஒரு லேடி ஹிட்லர், கார்த்தியை அவ கம்பெனிக்கு அனுப்பினா கண்டிப்பா கஷ்டப்படுவான் என்று சொல்லி ரம்யாவுக்கு போன் போட்டு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தனை அனுப்பி வைக்கிறேன், அவனுக்கு உன் கம்பெனியில வேலையை கொடு என்று சொல்கிறாள். ரம்யா நீயே கம்பெனி வச்சிட்டு தானே இருக்க, இங்கே ஏன் கொடுக்கிற என்று கேட்க இப்போதைக்கு இந்த ஆள் தேவைப்படலை என்று சொல்கிறான். மேலும் அவன் தப்பு பண்ணா நான் ரெக்கமெண்ட் ஆளு என்றெல்லாம் பார்க்க வேண்டாம், வேலையை விட்டு அனுப்பிடு என்று சொல்லி போனை வைக்கிறான். மார்க்கெட் சென்று வந்த தீபா முருங்கைக்காய் முருங்கைப்பூ என அனைத்தும் முருங்கை ஐட்டமாக வாங்கிட்டு வர மீனாட்சி மைதிலி அவளை கலாய்க்கின்றனர். அபிராமி வந்து என்ன சமையல் என்று கேட்க எல்லாம் தீபா முருங்கைக்காய் ஐட்டமா சமைக்கிற என்று சொல்ல அபிராமி உடம்புக்கு நல்லது தானே, கல்யாணமான புதுசுல நானும் இப்படித்தான் சமைச்சு கொடுத்தேன் என்று சொல்ல அபிராமியை சேர்த்து கலாய்க்கின்றனர். அதன் பிறகு கார்த்திக் ஆபீஸ் கிளம்பி வர ஆனந்த் அவனை கூப்பிட்டு நீ நம்ம ஆபீஸுக்கு வர வேண்டாம், வேற ஒரு ஆபீஸோட அட்ரஸ் கொடுக்கிறேன், அங்கே போ என்று சொல்கிறார். கார்த்தி உங்களுக்கு என்னைய இடம் மாற்றிக்கிட்டே இருக்கிறதே வேலையா போச்சு என்று சொல்லி சரி கொடுங்க என்று ரம்யா கம்பெனிக்கு கிளம்பி சொல்கிறான். மறுபக்கம் தண்ணீர் பிடித்த ஒரு பெண் தவறுதலாக வந்து ரம்யா மீது மோதிவிட அந்த ரம்யா அந்த பெண்ணிடம் சண்டை போடுகிறார். அந்த பெண்ணோ உங்க மேல தப்பு என்று சொல்கிறார். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை மிஸ் பண்ணாமல் காணத் தவறாதீர்கள். கார்த்திக் கேட்ட கேள்வி கலக்கத்தில் ஐஸ்வர்யா, தீபா நிலை என்ன? கார்த்திகை தீபம் இன்றைய எபிசோட் அப்டேட். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு 9 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் கார்த்திகை தீபம். இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் கார்த்திக் மற்றும் இன்ஸ்பெக்டர் மெடிக்கல் ஷாப்பில் சக்தி குறித்த விவரங்களை கேட்டு அறியும் இவர்கள் சக்தி வீட்டுக்கு வருகின்றனர். பிறகு ஆளாளுக்கு ஒரு பக்கம் சக்தி வீட்டை நெருங்க அங்கு வீட்டில் யாரும் இல்லாததை பார்த்து குழப்பமடைகின்றனர். கார்த்திக் மற்றும் ஐஸ்வர்யாவை பார்த்து விடுகிறான். போலீஸ் துங்காவை விசாரிக்க சும்மா இந்த பக்கமாக வந்ததாக சொல்லி சமாளித்து அங்கிருந்து கிளம்புகிறான். இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.